To Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து மேக்ஸ் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி படங்கள் கொடுத்து இதில் சதுரங்கள் வந்து எத்தனை இருக்குது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை எப்படி நம்ம சிம்பிளாக வந்து கண்டுபிடிக்கிறது, என்ன ட்ரிக் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதும்போது டைம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு சதுரமாக எண்ணி போட முடியாது. சில சமயம் அப்படி போடும்போது தப்பாக ஆன்சர் வர்றதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் ட்ரிக்கை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணி கரெக்டான ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சி போடுங்க. ஓகேங்களா? ஸோ என்ன ட்ரிக் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பேசிக்கை வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரி ஹரிசான்டலாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கிறத வந்து வெர்டிக்கலாக இருக்கிறத காலம்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து காலம்ஸ், இது வந்து ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதிலிருந்து தான் நம்ம ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை ரோஸ் இருக்குது, எத்தனை காலம்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு கவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எத்தனை ரோஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 1 2 3, 3 ரோஸ் வந்து இருக்குது. காலம்ஸ் பார்த்தீங்கன்னா 1 2 3 காலம்ஸ் இருக்குது. இப்போ ரோஸும் வந்து உங்களுக்கு 3 இருக்குது, காலம்ஸும் பார்த்தீங்கன்னா 3 தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்தால் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ரோஸ் காலம்ஸ் வந்து வரிசையாக ஈக்குவலாக இருக்குது. இது ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்குது. இந்த மாதிரி வந்து எப்படி செய்கிறதுனா, 1 square plus 2 square plus 3 square equal to 1 square பண்ணோம்னா 1 தான் வரும், 2 ஸ்கொயர் பண்ணும்போது 4 வரும், 3 ஸ்கொயர் பண்ணும்போது 9 வரும். அப்போ இது மூணையும் வந்து கூட்டுங்க. 9ஐயும் 4ஐயும் கூட்டினீங்கன்னா 13, 13ஓட 1 கூட்டுனா 14. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து 14 சதுரங்கள் வந்து இந்த படத்தில் இருக்குது. இந்த ட்ரிக் எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ரோஸும் காலம்ஸும் ஈக்குவலாக இருக்கும்போது மட்டும்தான் வந்து இந்த ட்ரிக் வந்து யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் ஈக்குவலாக இல்லாமல் மாறி வந்துச்சுன்னா, சப்போஸ் 3 ரோஸ் 4 காலம்ஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு வேறு ட்ரிக் வந்து இருக்குது. அதை நான் அடுத்து வந்து சொல்கிறேன். இப்போ இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆன்சர் வந்து 14. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ரெண்டாவது கொஸ்டின், கீழ்கண்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் வந்து இருக்குது? ஸோ இதில் எப்படி அதே தான், இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரோஸ் வந்து இருக்குது, 2 காலம்ஸ் வந்து இருக்குது. அப்போ எப்படி போடுறதுன்னா 1 square plus 2 square equal to 1 square, sorry 1 square பண்ணும்போது 1 தான் வரும், 2 ஸ்கொயர் பண்ணும்போது 4 வரும். அவர் 1 ப்ளஸ் 4 வந்து 5. ஆன்சர் வந்து 5. செக் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் பாருங்கள், இது 1வது சதுரம், 2வது சதுரம், 3வது சதுரம், 4வது சதுரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சதுரம் வந்து 1 இருக்குது. ஸோ இதோடு சேர்த்து மொத்தம் வந்து 5 சதுரங்கள் வந்து இருக்குது. இப்படி சிம்பிளாக கொடுத்தா நீங்கள் எண்ணி போட்டுடலாம், பெருசாக கொடுக்கும்போது எண்ணி போட முடியாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் இந்த ட்ரிக். ஆன்சர் வந்து 5. அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின், கீழ்கண்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எத்தனை சதுரங்கள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எத்தனை ரோஸ் எத்தனை காலம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ரோஸ் பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 ரோஸ் வந்து இருக்குது. காலம்ஸ் வந்து 1 2 3 4 5. ஸோ ரோஸும் காலம்ஸும் ஈக்குவலாக இருக்குது. இப்போ எப்பயும் போல் எத்தனை இருக்குது அப்படின்றத நம்ம ஸ்கொயர் பண்ணி போடணும், அவ்வளோதான். 3 ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர் ப்ளஸ் 5 ஸ்கொயர். ஓகேங்களா? 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 2 ஸ்கொயர் பண்ணும்போது 4, 3 ஸ்கொயர் பண்ணும்போது 9, 4 ஸ்கொயர் பண்ணும்போது 16, 5 ஸ்கொயர் பண்ணும்போது 25. ஸோ டோட்டலாக கூட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து 55 வரும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து 55. எத்தனை பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாலும் ரோஸும் காலம்ஸும் ஈக்குவலாக இருந்தால் இந்த ஒரே ட்ரிக் தான். இதை பயன்படுத்தி வந்து நீங்கள் ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? இது ஒரு டைப்பு ஃபோர்த்து சம்மு. இதுவரை நம்ம பார்த்ததில் வந்து ரோஸும் காலம்ஸும் வந்து ஈக்குவலாக வந்திருக்கும். ஸோ ஈஸியாக வந்து நம்ம ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சி போட்டுட்டோம். இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரோஸ் காலம்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ இந்த மாதிரி வந்தால் எப்படி செய்கிறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ எத்தனை ரோஸ் எத்தனை காலம்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 4 ரோஸ் வந்து இருக்குது. காலம்ஸ் பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 5 காலம்ஸ் வந்து இருக்குது. அப்போ ரோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 இருக்குது, காலம்ஸ் பார்த்திங்கன்னா 5 வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்தா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சிம்பிள் தான், ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை ரோஸ்னால் 4 × 5 ஈக்குவல் டு நம்ம வந்து லாஸ்ட் வந்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து இந்த ரெண்டுலேயுமே ரோஸ்லேயும் காலம்ஸ்லேயும் ஒன்று ஒன்று வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஓகேங்களா? எப்படின்னா இங்கே 3 × 4 ஈக்குவல் டு என்ன, 2 இன்ட்டு 3 ஈக்குவல் டு என்ன, 1 இன்ட்டு 2 ஈக்குவல் டு என்ன. ரோஸ்லேயும் காலம்ஸ்லேயும் வந்து 1 வர வரையும் வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஏதாவது ஒன்றில் 1 வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மைனஸ் பண்ண தேவையில்லை, 0 வந்துடும். ஸோ அதனால் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அதோடு வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பெருக்கி போடுங்க. 4 5 20, 3 12, 2 3 6, 3 2 2. ஸோ உங்களுக்கு கூட்டி போட்டிங்கன்னா ஆன்சர் என்ன வரும்னா 8 10 3 4. ஸோ 40. இதில் மொத்தம் வந்து 40 சதுரங்கள் வந்து இருக்குது. இந்த டைப் எப்படின்னா ரோஸும் காலம்ஸும் டிஃப்ரெண்ட்டாக வரணும். டிஃப்ரெண்ட்டாக வந்தால் நம்ம எத்தனை ரோஸ் இருக்குது எத்தனை காலம்ஸ் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து ஒன்று ஒன்றா மைனஸ் பண்ணிகிட்டே வந்து லாஸ்ட்டில் 1 வர வரையும் மைனஸ் பண்ணணும். எதுலையாவது 1ல் 1 வந்தால் போதும். ஓகேங்களா? போட்டு அதுக்கப்புறம் ரெண்டையும் பெருக்கி போட்டு மொத்தமாக கூட்டும்போது உங்களுக்கு ஆன்சர் என்ன வருதோ அத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படின்றதான் வந்து கரெக்டு. ஸோ இதில் வந்து 40 சதுரங்கள் வந்து இருக்குது. அடுத்ததாக அஞ்சாவது கணக்கு. கீழ்கண்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் வந்து இருக்குது? அதே டைப் தான். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எத்தனை ரோஸ் இருக்குது அப்படின்றத வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. 1 2 3. எத்தனை காலம்ஸ்னால் 1 2 3 4. 4 காலம்ஸ் வந்து இருக்குது. இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னா எத்தனை ரோஸ் எத்தனை காலம்ஸ் இருக்கிறத ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. இப்போ 3 இன்ட்டு 4 ஈக்குவல் டு அடுத்ததாக நம்ம 1 வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டே வரணுமா. இங்கே என்ன ஒன்றா 2 இன்ட்டு 3 1 இன்ட்டு 2. இங்கே 1 வந்துருச்சு. ஸோ இதோட வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். இப்போ பெருக்கி போடுங்க. முன்னாங்க 12, 2 3 6, ஓ ரெண்டா 2. ஸோ ஆன்சர் வந்து 20 வரும். ஆன்சர் வந்து 20. இதில் வந்து 20 சதுரங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக வந்து ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ உட்காந்து எண்ணிக்கிட்டு இருக்காதிங்க. எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு எத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படின்றது வந்து எண்ணிக்கிட்டு இருக்காதிங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் சதுரம் அப்படின்றபோது இந்த தனித்தனியாக ஒரு ஒரு சதுரமாகவும் வரும், இது ஒரு சதுரமாக வரும், அடுத்து இது ஃபுல்லாக ஒரு சதுரமாக வரும். இப்படியே நீங்கள் எத்தனை சதுரத்தை வந்து எண்ணிட்டு போவீங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு சதுரமாக வரும், இது ஒரு சதுரமாக வரும், அதுக்கப்புறம் இது ஒரு சதுரமாக வரும். ஸோ இந்த மாதிரி சதுரத்துக்குள்ளேயே நிறையா சதுரங்கள் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக எண்ணி போட முடியாது. இந்த மாதிரி ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சி போடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டைமும் வந்து நிறையா மிச்சமாகும். அடுத்தடுத்த கணக்கு செய்கிறதுக்கும் உங்களுக்கு டைம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஆல்ரெடி நம்ம மேக்ஸ் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். எப்படி ஷார்ட்கட்டில் வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நீங்கள் இனி பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நிறையா டாபிக்ஸ்லேருந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.